உங்களது கண்ணீரை துடைக்க ஒரு தெய்வீக கரம் இன்று உங்களை நோக்கி நீட்டப்படுகிறது. நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையின் ஒளியாக இந்த பத்தாம் நாள் ஜெபப் பயணம் அமையட்டும். இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். நாம் இந்த ஆன்மீக பயணத்தில் வெற்றிகரமாக பத்தாம் நாளை எட்டியிருக்கிறோம். பத்து என்பது ஒரு முழுமையின் அடையாளம். உங்கள் வாழ்வில் நீங்கள் இழந்த அனைத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளும் ஒரு நாளாக இது இருக்கட்டும். ஒவ்வொரு நாளும் ஒரே பாணியில் ஜெபிப்பதை விட இன்று ஒரு புதிய ஆவிக்குரிய எழுச்சியோடு நாம் இறைவனின் பாதத்தில் அமருவோம். இன்று நாம் ஜெப விண்ணப்பங்களுக்குள் செல்வதற்கு முன்னால் இறைவனின் வல்லமையை பறைசாற்றும் ஒரு உத்வேகமளிக்கும் உண்மை கதையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்தில் ஒரு பெரிய கப்பல் விபத்துக்குள்ளானது. அதில் தப்பிய ஒரே ஒரு நபர் மட்டும் ஒரு சிறிய தீவில் கரை ஒதுங்கினார். அவர் ஒவ்வொரு நாளும் இறைவனிடம் தன்னை காப்பாற்றும்படி கதறினார். தனது பாதுகாப்புக்காக ஒரு சிறிய குடிசையை அமைத்து அங்கிருந்த பொருட்களை சேகரித்து வைத்தார். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அந்த குடிசை தீப்பிடித்து எரிந்தது. அவர் மிகுந்த வேதனையோடு, இறைவா, என்னை கைவிட்டு விட்டாயே, என் குடிசையும் எரிந்து விட்டதே என்று அழுது புலம்பினார். ஆனால் சிறிது நேரத்தில் ஒரு பெரிய கப்பல் அவரை தேடி வந்தது. அந்த கப்பலின் மாலுமி சொன்னார், உன்னுடைய தீவிலிருந்து எழுந்த புகையை பார்த்தோம். யாரோ ஆபத்தில் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து உன்னை தேடி வந்தோம் என்றார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்வில் சில கதவுகள் அடைக்கப்படுவதும் சில இழப்புகள் ஏற்படுவதும் உங்களை காப்பாற்ற இறைவன் தரும் ஒரு அடையாளமாக இருக்கலாம். உங்கள் பிரச்சனைகளை உங்கள் விடுதலைக்கான பாதையாக மாறும். இன்று நாம் தியானிக்கப் போகும் வல்லமையான வசனம் சங்கீதம் நூற்று இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். நீங்கள் இதுவரை வடித்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் இறைவன் ஒரு பெரிய அறுவடையை தரப்போகிறார். நமது இந்த ஜெபச் சங்கிலியில் நீங்கள் பகிர்ந்துள்ள ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் நாம் இப்போது இறைவனின் சமூகத்தில் சமர்ப்பிக்கிறோம். குறிப்பாக டயானா மற்றும் ராணி ஆகிய சகோதரிகள் விண்ணப்பித்தது போல உங்கள் குடும்பத்தை வாட்டும் கொடிய கடன் பிரச்சனைகளிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை தேவன் தருவாராக. உங்கள் குழந்தைகளை எல்லா நோய்களிலிருந்தும் அவர் பாதுகாப்பார். ரஹ்மத் நிஷா என்ற முஸ்லிம் சகோதரிக்காக நாம் உருக்கமாக வேண்டுகிறோம். உங்கள் கணவர் கவுஸ் ஹமீதுடன் உங்களுக்கு இருக்கும் மனஸ்தாபங்கள் நீங்கி மீண்டும் நீங்கள் ஒரே வீட்டில் உங்கள் பிள்ளைகளுடன் சமாதானமாக வாழ இறைவன் வழிகளை திறப்பார். உங்கள் தாயாருக்கு இருக்கும் புற்றுநோய் முற்றிலும் குணமாகி உங்களுக்கு வரவேண்டிய பணம் மற்றும் நகைகள் தானாகவே உங்களை தேடி வரும். சத்தியப்பிரியா என்ற சகோதரிக்கு இருக்கும் முடக்குவாதம் இயேசுவின் தழும்புகளால் இப்போதே சுகமாகட்டும். உங்கள் குடும்பத்தில் சமாதானம் நிலைக்கட்டும். இந்த ஆண்டே நீங்கள் விரும்பும் அரசு வேலை உங்களுக்கு கிடைக்க தேவன் கிருபை செய்வார். ரமேஷ் என்ற சகோதரர் கேட்டுக்கொண்டது போல உங்கள் குடும்பத்தில் விக்கிரக ஆராதனையில் இருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொடுவாராக.
அவர்கள் அனைவரும் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து ஒரு ஆவிக்குரிய சபையில் இணைந்து ஆராதிக்க இறைவன் வழிவகுப்பார். பானுமதி என்ற தாயாரின் மகன் கார்த்திக்கின் தொழிலை இறைவன் ஆசீர்வதிப்பார். உங்கள் மீதுள்ள நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்கள் உத்தியோக உயர்வுக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் நாம் ஆழமாக பிரார்த்திக்கிறோம். வினுகோபால் மற்றும் ஜாஸ்மின் தம்பதியினருக்கு சிறந்த வேலை வாய்ப்புகள் அமையட்டும். உங்கள் இரண்டு பெண் குழந்தைகளின் எதிர்காலத்தை இறைவன் பொறுப்பேற்பார். இங்கிலாந்து செல்ல தடைகளை சந்திப்பவர்களுக்கு விசா மற்றும் பயண தேதிகள் எளிதாக கிடைக்கட்டும். வெள்ளி விழி என்ற சகோதரியின் கணவருக்கு ஏற்பட்ட பக்கவாதம் நீங்கி அவரது கை மற்றும் கால்கள் பலம் பெற்று மீண்டும் வேலைக்குச் செல்ல இறைவன் சுகம் தருவார். உங்கள் அண்ணனிடமிருந்து உங்களுக்கு வரவேண்டிய சொத்து பங்கு எவ்வித தடையுமின்றி உங்களிடம் வந்து சேரட்டும். செந்தில்குமார் என்ற சகோதரர் விண்ணப்பித்தது போல வரும் ஞாயிற்றுக்கிழமை குலுக்கலில் நீங்கள் விரும்பும் அந்த மாருதி கார் உங்களுக்கு கிடைக்க இறைவன் கிருபை செய்வாராக. மோனிகா என்ற இருபத்தி எட்டு வயது சகோதரிக்கு நல்ல திருமண வரன் அமையட்டும். குஷ்பு என்ற சகோதரியின் தம்பிக்கு திருமணத் தடைகள் நீங்கட்டும். பிந்து என்ற சகோதரிக்காக மே மாதம் நடைபெறவுள்ள மருத்துவ சிகிச்சையிலும் உங்கள் கடன் மற்றும் திருமண பிரச்சனைகளிலும் தேவன் வெற்றியைத் தருவாராக. ரீட்டா மைக்கேல் மற்றும் கீர்த்தனா என்ற சிறுமிக்கு இருக்கும் உடல்நலக் குறைபாடுகள் மற்றும் கட்டிகள் முற்றிலும் மறையட்டும். தனிமையில் வாடுபவர்களுக்காகவும் தீய சக்திகளின் பிடியில் இருப்பவர்களுக்காகவும் நாம் இப்போது ஒருமனதாக வேண்டுகிறோம். இப்போது நாம் அனைவரும் இணைந்து ஆழமான விசுவாசத்தோடு ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த பத்தாம் நாள் பயணத்தில் இணைந்துள்ள உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்களின் கண்ணீரை துடைத்து கவலைகளை மமாற்றி அற்புதங்களைச் செய்வீராக. வேலை தேடுபவர்களுக்கு வேலையையும், நோயாளிகளுக்கு சுகத்தையும், கடனில் இருப்பவர்களுக்கு விடுதலையையும் தாரும். பிரிந்த உறவுகள் இணையட்டும், தடைகள் யாவும் விலகட்டும். உமது மகிமை அவர்கள் வாழ்வில் வெளிப்படட்டும். பிரியமானவர்களே, நமது இந்த ஜெபச் சங்கிலி மிகவும் வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவருடைய ஜெப விண்ணப்பங்களையும் தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நான் உங்கள் ஒவ்வொரு தேவைகளையும் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். மற்றவர்களின் விண்ணப்பங்களை வாசித்து அவர்களுக்காக ஒரு ஆமேன் என்று பதிவிடுவதன் மூலம் நீங்கள் இன்னொருவருக்காக பரிந்து பேசும் புண்ணியத்தை செய்கிறீர்கள். நமது இந்த ஜெப பயணம் பதினான்கு நாட்கள் முடிந்தாலும் உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் தொடர்ந்து ஜெபிப்பேன். உங்கள் அன்பு மற்றும் விசுவாசம் இன்னும் பெருகட்டும். இந்த வீடியோவை இன்னும் பலருக்கு பகிர்ந்து அவர்களையும் இந்த ஆசீர்வாதத்தில் பங்கு பெறச் செய்யுங்கள். நாளை பதினொன்றாம் நாள் ஜெப பயணத்திற்காக மீண்டும் காலை சரியாக ஆறு மணிக்கு இதே இடத்தில் சந்திப்போம். தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.